ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படி ஆகிருதே ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் ஆடி மாதம் தக்ஷிணாயண புண்ணியகாலம் ஆரம்பம் விஸ்வாசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம் நம்ம வந்து பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இந்த சௌரமான மாதத்தை பொறுத்த பொறுத்தவரைலாம் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை வந்து நம்ம கடக மாதம் அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம் தட்சிணாயன புண்ணியகாலம்னு சொல்லுவோம் அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும் ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும் அதாவது இது மாலை கா நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ளதான சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது அதனால ஆடி மாசத்திலையும் மார்கழி மாதத்துலேயும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்றது இல்லை இது வந்து கடவுளுக்கே அர்ப்பணிக்க கூடிய சொல்லக்கூடியது இருப்பினும் இந்த மாதத்துல அதாவது ஆடி மாசத்துல ஆனால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும் அதுக்கு வந்து தோஷம் கிடையாது பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாசம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டாக போது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிக்கிறோம் இதில் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா சூரியனுடைய தேர் பாகை வந்து தெற்கு நோக்கி மூவ் ஆகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது அதனால் வந்து சொல்கிறோம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும் இப்போ வந்து ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றதையும் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல வந்து ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் உங்களுக்கு வந்து சுக்ரன் இருக்கார் ராசியில் ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்ரன் குரு மிதுனத்தில் இருக்கார் கடகத்தில் சூரியன் புதன் சிம்மத்தில் செவ்வாய் கேது கன்னியில் கிம் சிம்மத்தில் செவ்வாயும் கேது கும்பத்தில் சனி ராகு இது வந்து இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களுடைய நிலைமை அதற்கு பிறகு பார்த்த பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரணும் உண்டான நாட்களை வந்து ஆடி மாசம்னு சொல்கிறோம் பதினேழாம் தேதி அன்றைக்கே மாலை புதன் வந்து வக்கரகதி அடைஞ்சி புனர்பூசம் ரெண்டாம் பாதம் அதாவது மிதனராசிக்கு போகிறார் ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி ஆறு பதினேழுலேருந்து இருபத்தி நாலுக்கு அதற்கு பிறகு திருப்பியும் வந்து அவர் கடகத்துக்கு வர்றார் இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்ரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்ரனுடைய மாற்றம் வருது சுக்ரன் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது சுக்கரன் மிதுனத்துக்கு போகிறார் அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரே வாரத்தில் அதற்கு பிறகு செவ்வாய் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சன்னைக்கு கன்னியா ராசிக்கு போகிறார் ஒரு பதினஞ்சு நாளில் இந்த மாதத்தில் பார்த்தாலே பார்த்தாலேயேனால் மூணு எட்டு அப்போது புதன் வந்து கடகத்தில் கடகத்துக்கு வந்துடும் ஸோ இது வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் சரி இந்த மாதத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே தான் அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க எல்லா விதமான விசேஷங்களும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாடி ஆடி மாதம் உண்டு பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும் அதாவது காற்று ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது அதனால் வெயிலும் சூடும் கா கா கணல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம் இந்த அம்மை வரக்கூடிய வாய்ப்பு அதனால அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணுவாங்க இதெல்லாம் பண்றது ரொம்பவும் நல்லது இந்த ஆடி மாசத்துல பாத்தீங்களா இந்த இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி ஆடி அமாவாசை மிகவும் ஒசத்தியானது ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தட்சிணாயனத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை அதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது எல்லாருமே பண்ணணும் அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும் அதற்கு பிறகு பார்த்தாலே இல்லையானால் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அது வந்து ஆறு ஐம்பத்தி மூணுலேருந்து எட்டு இருபத்தி எட்டு வரலும் இருக்கக்கூடிய எட்டு இருபத்தி இருபத்தி மூணு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் கடைசி அதாவது இந்த ஒன்றரை மணி நேரம்னு சொல்லக்கூடிய தொண்ணூறு நிமிஷத்தை வந்து அஞ்சா பிரிச்சு பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுதான் கடைசியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ஆறு அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு நாற்பத்தி ஆறுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம் அதாவது மனை இது பண்ணுறது புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் அடிக்கால் வைக்கிறது வாசக்கால் அமைக்கிறது அது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் எதாவது பண்ணிங்கன்னா அன்றைக்கி வந்து இந்த மனைக்கால் போடுறது இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இதுக்கு வந்து அதாவது நாலு நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம் வாஷ்து வாஸ்துபுருஷன் கண் விழி நாள் எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும் அதற்கு பிறகு இந்த இருபத்தி எட்டாம் தேதி ஆடிப்பூரம் ஆடிப்பூரம் மிகப்பெரிய ஏற்றமான கால காலகட்டம் ஏன்னா ஆடிப்பூரத்தில் அதாவது ஆண்டாள் பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் அவர் வந்து ஆண்டாள் அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்றோம் அந்த ஆடிப்பூரம் வந்து மிகவும் விசேஷமானது இந்த மாதத்தில் வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னிக்கு ஆடி மாதத்தினுடைய வரலட்சுமி நோம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒம்பது எட்டு அன்னிக்கு எஜுர் உபாகரமாக அதாவது பூனல் மாற்றிக்கிற ஆவணி ஆவட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்றைக்கி யார் யாரெல்லாம் எஜுர் வேதத்தை சார்ந்தவராக இருக்காலோ அன்றைக்கி வந்து எஜுர் உபாகரமாக பூனல் மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினாறு எட்டு அன்னைக்கு ஆடி கிருத்திகை வருது அது தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்றைக்கே வந்துடுறது அதனால இந்த மாதத்தில் பார்த்தேன்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலாக ஆவணி மாதம் தான் வரும் ஆனால் இந்த வாட்டி ஆடி மாசத்துலேயே வந்துடுறது அஷ்டமி அதனால் இது பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது இதை வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய என்கிட்ட அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய இது அதாவது உங்களுடைய பெயர் தவிர பிறந்த நேரம் பிறந்த இடம் பிறந்த டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் இது மட்டும் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இதற்கு வந்து கட்டணம் உண்டு அந்த கட்டணத்தை என்னென்னு சொல்கிறேன் அதையும் அனுப்பி வைங்க ஏன்னால் நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றவா ஐம்பது வயசு ஆகுது ஆனால் சந்தியில் இருக்கா அதாவது நட்சத்திர சந்தி நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது அதனால் நல்ல நேரமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கா ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கோம் ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவா வந்து வச்சுன்னு இருக்கிற நினைச்சுட்டு இருக்கிற நட்சத்திரத்துக்கோ நட்சத்திர பாதத்துக்கோ ராசிக்கோ நல்லதாக இருக்காது இல்லை லக்னத்துக்கோ நல்லதாக இருக்காது அதை முதல்ல பார்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து உண்டான விஷயங்கள் நடக்கும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன இந்த மாசத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கலாம் மிதுனம் மிருக சீருஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புதன் இந்த மாசம் பார்த்தன்னா இந்த மாசம் ஆரம்பித்த உடனே அதாவது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில இருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை ஆடி மாசம் விஸ்வாச வர்ஷத்தை சொல்றோம் இந்த மாசத்துல பார்த்தாலேன்னா இல்லையா உங்களுடைய ராசிநாதன் வக்கரகதியில உங்களுடைய ராசியிலே இந்த மாதம் ஆரம்ப அன்னைக்கே வந்துடுறோம் வக்கரகதியில இருந்தாலும் குரு சுக்கரன் பூதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால நிச்சயமான ஏற்றங்கள் இருக்கும் இவ்ளோனால உடல் நிலையில் பிரச்சனைகள் இருந்திருக்கும் மனநிலையில பிரச்சனைகள் இருந்திருக்கும் ஏன்னா தனித்த அந்தனன் பாழ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் குரு தனித்து இருந்தார்னா பிரச்சனைகளை உருவாக்குவார் அவர் சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களோட இருந்தாலும்னா ஏதாவது ரெண்டு மூணு கிரகங்களோட சேர்ந்து இருந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாசத்துல பார்த்தோம்னா இந்த மாதம் ஆரம்பித்த உடனேவே புதன் உங்களுடைய ராசிநாதனே அங்கே வந்துடுறார் வக்கரகதியாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் உடல்நிலையில நல்ல ஏற்றம் இருக்கும் மன அழுத்தம் சற்று கம்மியாகும் பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும்னா ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் அந்த செவ்வாய் மூணாம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்கார் இந்த மாதத்தில் ஆரம்பத்திலேருந்தே மூணாம் இடத்துல இருக்கார் இருபத்தொம்போது ஏழு அன்றைக்கி வந்து நாலாம் இடத்துக்கு போகிறார் உங்களுடைய சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது அது இருந்தாலும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிநாதன் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சு அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார் அதனால வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கலைத்துறை க கட்டுரை துறை எழுத்து துறையில் இருக்கிறவாடுகாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போகக்கூடிய செவ்வாயின் மூலியமாக சிறு சிறு உடல்நிலை பாதிப்புகள் சூட்டின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அது தவிர ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு அது தவிர வந்து வீடு விற்கணும்னு பார்க்குறவங்களுக்கு நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஆடி மாதம்னாலே இரண்டாம் இடத்துல சூரியன் வந்து ஆகும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதியான சூரியன் இரண்டாம் இடத்துல மூணாம் இடத்துக்கு பன்னெண்டுல இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய முயற்சிகள் பணவரவை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு ஆனால் பேச்சில் கட்டுப்பாடு தேவை குடும்பத்துல வந்து சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் இருக்குது அதை தவிர வந்து திருமணத்திற்கு பரிவர்த்தனைகளை பண்ணலாம் அதாவது ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய தந்தையின் உடல்நலங்களில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் எழுத்த காரியங்கள் வெற்றி பெறும் அது தவிர தீர்க்கமான சிந்தனைகள் உண்டு உடல்நலத்தில் ஏற்றம் மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும் பண வரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலம் ஷேர் ரேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும் ரியல் எஸ்டேட்டில் சற்று பின்னடைவு இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் வேலையில் டிரான்ஸ்ஃபர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமைப்போகிறது அதாவது பார்த்தா தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் தந்தையின் மூலியமாக பண வரவு வரக்கூடியதும் தொழிலில் வந்து நிச்சயமாக அது ஏற்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய குடும்பத்தில் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்கிறது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம் அப்படின்றதுனால கண்டிப்பாக எந்த ஒரு புதிய முயற்சியை வேண்டாம் வெளி ஒரு வழிவான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் ஒரு அரை டம்ளர் பால் கொடுத்துட்டு போவது நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் மொத்தத்தில் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண கோவிலில் போய் வழிபடுறது உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும்